நோயற்ற வாழ்க்கைக்கு தினசரி வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியவை. 1. தினந்தோறும் அதிகாலையிலே சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்திருக்க வேண்டும். 2. மலம் நிவர்த்தி செய்ய வேண்டும். மலச்சிக்கல் உள்ளவராயின் எழுந்தவுடன் பல்துலக்கி தண்ணீர் அல்லது வெந்நீர் 300 கிராம் அருந்திவிட்டு சிறிது தூரம் நடந்தால் மலச்சிக்கல் நிவர்த்தியாகும். 3. பல் நன்றாக துலக்க வேண்டும். ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆகவே ஆலமரக்குச்சி அல்லது வேலங்குச்சியினால் பல் துலக்குதல் நல்லது. 4. குளிர்ந்த நீர் அல்லது வெந்நீரில் தினந்தோறும் நீராட வேண்டும். தலையை நீக்கி நீராடக்கூடாது. சுத்தமான உலர்ந்த துணியினால் துவட்டிக் கொள்ளவும். 5. கடவுள் வழிபாடு உள்ளத்திற்கு அமைதியை தரும். தியானம் நல்லது. 6. சிற்றுண்டி அருந்திய பிறகே தொழிலில் ஈடுபட வேண்டும். உணவருந்தும் போது பேசவே கூடாது. நன்றாக மென்று சுவைத்துச் சாப்பிட வேண்டும். 7. தண்ணீரை கொதித்து ஆறிய பின் பருகுவது நல்லது. தினசரி உணவு வகையில் காய்கறிகள், கீரை, பழங்கள், நெய், மோர் சேர்க்க வேண்டும். 8. பகல் உணவை விட இரவு உணவு குறைவாகவும் எளிய வகையாகவும் இருக்க வேண்டும். 9. வாரம் இருமுறை அல்லது சனிக்கிழமையாவது நல்லெண்ணெய் தேய்த்து ஊறி நீராட வேண்டும். 10. ஆண்கள் இடப்பக்கமும் பெண்கள் வலப்பக்கமும் படுத்து தூங்க வேண்டும். உண்ட உணவு சுலபமாக சீரணமாகும். 11. மிதமான உணவு மற்றும் நல்ல உறக்கம் வேண்டும். 12. மது அருந்துதல், புகை பிடித்தல் போன்றவை தவிர்ப்பது நல்லது.